இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிகள் வெளிநாட்டு பயணங்களுக்காக அவங்க செலவு செய்த பணம் தொடர்பான விவரங்கள் வெளிவந்திருக்கு. இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்றைய நாடாளுமன்ற அமர்வுல பிரதமர் ஹரிணி அமரசூரிய வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு முன்னாள் ஜனாதிபதிகளும் வெளிநாட்டு செலவினங்களுக்காக இவ்வளவு பணம் செலவு செய்திருக்கிறாங்க அப்படின்ற தரவுகள் தான் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில மஹிந்த ராஜபக்ஷ அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூவாயிரத்து ஐநூற்று எழுபத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் செலவு செய்திருக்கிறாரு வெளிநாட்டு பயணங்களுக்காக. அதே மாதிரி மைத்ரிபால சிறிசேன இவர் வந்து முன்னூற்று எண்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் செலவு செய்திருக்கிறாரு வெளிநாட்டு பயணங்களுக்காக. அதே மாதிரி கோட்டபாய ராஜபக்ஷ இவர் வந்து நூற்று இருபத்தி ஆறு மில்லியன் ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறாரு அவருடைய வெளிநாட்டு பயணங்களுக்காக. அதே மாதிரி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெறும் ஐநூற்று முப்பத்து மூன்று மில்லியன் ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறாரு வெளிநாட்டு பயணங்களுக்காக. அதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா அனுரகுமார திசாநாயக்க, தற்போது ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க வந்து பாத்தீங்க அப்படின்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான காலப்பகுதியில ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாய் செலவு செய்திருக்கிறதா சொல்லப்படுது. குறித்த விவரங்களின் அடிப்படையில ரெண்டாயிரத்து பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான காலகட்டத்துல அதிகபட்சமா ரெண்டாயிரத்து பதிமூன்று அந்த ஆண்டுல தான் வந்து அதிகமான பணம் வந்து செலவிடப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அப்போ ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ஷ அவர் வந்து வெளிநாட்டு பயணங்களுக்காக அரசுக்கு வந்து ஆயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கிறதா ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறாங்க.